Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
பிரதமர் மோடி அவரது யோசனைகள் மற்றும் திட்டங்கள் மூலம் 60 கோடி பேரை வறுமையில் இருந்து மீட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தில் பயனடைந்த குடும்பத்தினர் மத்தியில் அமித் ஷா பேசினார். அப்பொழுது பேசிய அவர், தற்சார்பு இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து மிகப்பெரிய கனவு பிரதமர் மோடிக்கு இருக்கிறது. அதில் விண்வெளி மற்றும் இராணுவமும் அடங்கும். இதில் வர்த்தகத்தையும் தொழில்துறையையும் 140 கோடி மக்களையும் தற்சார்பு அடைய செய்ய வேண்டும் என்பது பிரதமர் மோடியின் கனவு. விண்வெளி, ஆராய்ச்சி மேம்பாடு, பாதுகாப்புத்துறை ஆகியவற்றில் பிரதமர் மோடி அதிக கவனம் செலுத்தியிருக்கிறார். அதே நேரத்தில் ஏழைகளின் நலனில் அவர் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கிறார். அவரது தொலைநோக்கு யோசனைகள் மற்றும் திட்டங்கள் மூலமாக நாட்டில் 60 கோடி மக்கள் வறுமையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். கொரோனா வந்தபோது அது குறித்த கவலை எல்லோருக்கும் இருந்தது. ஆனால் அந்த கவலையிலிருந்து நம்மை பிரதமர் மோடி விடுவித்தார். கொரோனாவுக்கு எதிரான தடுப்பூசியை கண்டுபிடித்த முதல் நாடு இந்தியா என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். உள்நாட்டு தயாரிப்பு அதனை மிகச்சரியாக விநியோகம் செய்து எல்லோருக்கும் கொரோனா தடுப்பூசி எவ்வித தடங்களும் இன்றி கிடைக்க செய்தவர் பிரதமர் மோடி. கொரோனா தடுப்பூசி நாட்டு மக்களுக்கு இலவசமாக போடப்பட்டது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேசினார்.